வணக்கம் நண்பா. வேல்பாரி இந்த படத்தோட கதையை நம்ம Suriya வை வச்சு டைரக்டர் சங்கர் எடுக்க போறதா ஆல்ரெடி ஒரு நியூஸ் சோசியல் மீடியா ஃபுல்லா பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருந்தது. இந்த சமயத்துல நேத்து பாத்தீங்கன்னா டைரக்டர் சங்கர் ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்திருக்காரு. அதாவது நான் சினிமாவுக்கு வரும்போது எனக்கு ட்ரீம் ப்ராஜெக்டா இருந்தது எந்திரன் தான், இப்போதைக்கு எனக்கு கனவு படமா இருக்குது வேல்பாரி, இந்த படத்தை நான் கூடிய விரைவில் எடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி இந்த வேல்பாரி படத்தை பத்தின ஒரு ரூமர் ஒண்ணு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த வேல்பாரியோட கதாபாத்திரத்தை Suriya வச்சு தான் டைரக்டர் சங்கர் எடுக்க போறாரு. இந்த படத்துல ஆக்டர் விக்ரம் ஒரு முக்கியமான ரோலும் யாஸ் ஒரு முக்கியமான ரோலும் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ பாக்குற நீங்க எல்லாருமே கண்டிப்பா யோசிப்பீங்க, சங்கர் ஏன் இந்த வேல்பாரி கதை எடுக்கிறதுக்கு இவ்வளவு ஆர்வமா இருக்காரு, எங்க பார்த்தாலும் என்னோட கனவு படம் வேல்பாரி தாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு, அப்படி என்ன இருக்கு இந்த கதையில அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அது காரணம் என்ன அப்படின்னா, நான் சிம்பிளா ஒரு ஒன்லைன்ல ஒரு வார்த்தை மட்டும் சொல்றேன் இந்த கதையை பத்தி. அதாவதுங்க, தமிழ்நாட்டு ஆண்டாங்கல்ல மூவேந்தர்கள், சேரர், சோழர், பாண்டியர்கள், இவ மூணு பேருமே சேர்ந்து வேல்பாரி மீது படையெடுத்துமே அவரை ஜெயிக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு மாபெரும் வீரர் அந்த வேல்பாரி. சோ இந்த ஒன்லைன்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு ஒரு மாபெரும் வீரர்னு. இந்த வேல்பாரி படத்தை டைரக்டர் சங்கர் எடுத்தே ஆகணும்னு முடிவெடுத்திருக்காரு. அதுல நம்ம Suriya சார் கதாநாயகனா நடிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் இருக்கு. தென் விக்ரம், யாஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கதாபாத்திரங்கள் இந்த படத்துக்குள்ள வரப்போறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சில நியூஸ் எல்லாம் கிடைச்சிருக்கு. இந்த வீடியோ பாக்குற நீங்களே சொல்லுங்க, வேல்பாரி படத்தோட கதாநாயகனா Suriya, விக்ரம், யாஸ் இவங்க மூணு பேர்ல யார் இருந்தா நல்லா இருக்கும்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச சினிமா ரசிகர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you நண்பா.